நம்ம இப்ப இருக்கிறது வந்து செல்லந்துருத்தி அப்படிங்கிற இடம். அதாவது நம்ம பாண்டியன் கால் வந்து ஆஹ், சேர்ந்து இந்த பாண்டியன் கால்ல இருந்து தோவாளை கால்வாய் பிரிஞ்சு அந்த சைடு ரெகுலேட்டரி கால்வாய், அந்த ரெகுலேட்டரி கால்வாய் தான் வந்து நமக்கு ஆஹ், சுருளக்கோடு பக்கத்துல பழையாறு ஸ்டார்ட் ஆகுற இடம், அனந்தனார் கால்வாய் ஸ்டார்ட் ஆகுற இடம். இப்ப இந்த இடத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முழு கொள்ளளவு வந்து போயிட்டு இருக்குது. இதை வந்து எவ்வளவு தண்ணி போகுது, இங்க எவ்வளவு தண்ணி போகுது, அங்க எவ்வளவு தண்ணி போகுது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ப்ராப்பரா அசஸ் பண்ணி மெஷர் பண்ணி போடுறாங்களா, ஆஹ் இத வந்து எவ்வளவு தண்ணி தேவைங்கிறதுக்கு தகுந்தாப்புல திறக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இதுல இருந்து பார்க்கும்போது அனந்தனார் காலா இருக்கட்டும், நாஞ்சில் புத்தனார் காலா இருக்கட்டும், அது சார்ந்த பெரும்பாலான ஆயக்கட்டுகள் இன்னைக்கு க- கோதையார் வடிநில பகுதியில இன்னைக்கு விவசாயம் இல்லாம இருந்துட்டு இருக்குது. சோ அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே இதுல இவ்வளவு தண்ணி தேவையா, இல்ல அங்க எவ்வளவு தண்ணி தேவை? இப்ப பாண்டியன் கால்ல இருந்து நமக்கு புத்தன் அணையில இருந்து வரக்கூடிய அந்த தண்ணி பாண்டியன் கால்ல இவ்வளவு தண்ணி வந்துட்டு இருக்குது. அப்ப இதை பிரிச்சு விடும்போது இதுல எதன் அடிப்படையில இவங்க வந்து ரெகுலேட்டரி கால்லயும் இதுலயும் பிரிச்சு விட்டுருக்காங்க அப்படிங்கறது தெரியல. சோ முறையான நீர் நிர்வாகம் இருந்தது அப்படின்னா நமக்கு ராதாபுரம் கால்வாய்க்கு வந்து தண்ணி வர்றதுல எந்த தடையும் இருக்காது.